Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வெஜ் குழம்பு தான். நம்ம காய்கறி இல்லாத நேரத்தில் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய இந்த குழம்பு வந்து அப்பள குழம்புன்னு சொல்லுவாங்க. இந்த அப்பள குழம்பை வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த அப்பள குழம்பை வந்து பொரித்து செய்ய போகிறேன். நீங்கள் பொரிக்காமல் அப்படியே கூட வந்து செய்யலாம். அதை நான் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு நான் அதை எப்படி செய்யணுன்றதையும் சொல்கிறேன். இப்போ நம்ம அப்பள குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அப்பள குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். appalam வந்து நான் நாலு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ஒன்று, பூண்டு வந்து ஒரு மூணு பல்லை நசுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம் ஒன்று. இதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரைஞ்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போடணுன்னாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, இது தாளிப்புக்காக. கடுகு உளுந்து, மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், அப்புறம் எண்ணெய். இது வந்து நான் ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லெண்ணெய். புளிக்கரைச்சல் வந்து ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். புளிக்கரைச்சலே ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம முதல்ல அப்பளத்தை பொரிச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம அப்பளத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நாலு appalam எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சிக்கலாம். உடச்சிட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து அப்பளத்தை போட்டு பொரிச்சுக்கலாம். நம்ம வந்து appalam வந்து பொரிக்காமல் கூட நம்ம அப்படியே கூட போடலாம். ஆனால் வந்து பொரிச்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து அப்பளத்தை வந்து இதோட போடுறேன். இப்போ வந்து appalam எல்லாத்தையும் வந்து நம்ம பொரிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம கடுகு உளுந்து, அதுக்கு அடுத்தது வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து தான் நம்ம வந்து ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து மூணு பல் பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து புளி கரைச்சலில் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சமாக வந்து நான் இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் வெங்காயம் தக்காளியோட. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இது வந்து கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும்பொழுது நம்ம வறுத்து வச்சுருக்கிற அப்பளத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுக்காமல் appalam சேர்க்க போகிறீங்கன்னா கடுகு உளுந்து தாளிக்கும் பொழுதே சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து வறுத்த அப்பளன்றதுனால கடைசியாக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த appalam வந்து ஊறினதும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை கடைசியாக போட்டுடலாம். இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்மளுடைய சுவையான அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.